Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி pongal recipe பார்க்க போகிறோம். பொங்கலை இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். முதல்ல இந்த ரெசிபிக்கு 1/4 கப்பு பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு 2 கப் தண்ணி சேர்த்து இதை வேக வச்சுருங்க. ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிறேங்க. அடுத்து ஒரு கடாயில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். 1 கப்பு சம்பா கோதுமை சேர்த்து வறுத்துக்கிறேங்க. நல்லா வாசனை வர வர நல்லா வறுத்துக்கிறேங்க. அரிசிக்கு பதிலாக இந்த மாதிரி ரவையில் செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா வறுத்ததும் ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கிறேங்க. அதே கடாயில் 2 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகை இடிச்சிட்டு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்து பச்சை மிளகா, இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக முந்திரி சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வாசனை வரும் வர. இந்த மாதிரி நல்லா வறுபட்டதுக்கப்புறம் 1 கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கிறோங்க. அடுத்து வறுத்த ரவையை சேர்த்துக்கிறோங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கிறோங்க. நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. கட்டிப்பட ஆரம்பிக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி வறுத்ததுனால வேகமாகவே வெந்துடும். செய்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம்தான் ஆகும். பாருங்கள், அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 4 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விடுறேன். தண்ணினா நல்லா வத்திருச்சு, ரவையும் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சூப்பராக பாருங்கள், நல்லா பொழு பொழுன்னு கிடைக்கும் நம்மளுக்கு கிண்டும் போது. இந்த டைமில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். சோம்பலாக இருக்கக்கூடிய டைமிங்கில் இந்த மாதிரி சட்டுன்னு செய்யக்கூடிய பொங்கலை ட்ரை பண்ணிவிட்டு இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான தேங்காய் சட்னி ட்ரை பண்ணலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப்பு தேங்காய், தேவையான அளவு காரம், இஞ்சி ஸ்மால் சைஸு, 3 பல்லு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொரகொரன்னு அரைச்சிக்கிறங்க. ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் மீடியமாக இந்த மாதிரி அரைச்சிக்கிறங்க. இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கடாயில் ஆயில் சேர்த்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, காய்ந்த மிளகா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சூடான சட்னியை இந்த பொங்கலுக்கு சூப்பராக இருக்கும். மணக்க மணக்க சம்பா godhumai pongal கூட இந்த சட்னியை வச்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.